ஆடி மாதம் ஏன் அம்பாளுக்கு உகந்த மாதம் தெரியுமா? ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாதமும் தேவர்களுடைய இரவு பொழுது அப்படிங்கறது ஆன்மீக நம்பிக்கை. ஆடி மாதத்துலதான் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்குகிறது. உலக உயிர்கள் அனைத்தையும் காத்து அருள் புரியும் சூரியன் கடகராசியிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்குகிறது. எனவேதான் இதை கற்கடக மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசி சந்திரனுக்கு உரியது. சிவ அம்சமான சூரியன் சக்தியின் அம்சமான சந்திரனுடன் ஒன்று சேர்ந்து கற்கடகத்தில் சஞ்சரிக்கும் போது சக்தியான அம்பாளின் பலம் அதிகரிக்கிறது. ஆடி மாதத்தில் சிவபெருமானே சக்தியின் அம்சத்துக்குள் அடங்கி விடுகிறார் என்பது ஐதீகம். அதனாலதான் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா சொல்லப்படுது. ஆண்டாள் அவதரித்ததும் ஆடிப்பூரத்தன்றுதான். மழைக்குரிய தெய்வமாக மாரியம்மன் திகழ்வதால் மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரும் ஆடி மாசத்துல அம்மன் கோவில்கள்ல திருவிழாக்கள் கோலாகலமா கொண்டாடப்படுது.
அப்படி வெட்டி பார்க்கும்போது உள்ளுக்குள்ள வந்து நம்ம கோயில்ல கர்ப்ப கிரகத்துல இருக்கிற நம்ம தாந்தோன்றி அம்பிகையோட சுயம்பு வந்து அந்த இடத்துல இருந்தது. இப்போ கடப்பாறையில அதை வெட்டும்போது, மம்முட்டியில வெட்டும்போது அந்த மண்டையில வந்து அடிபட்டுருது. தலையில அடிபட்டு ரத்தம் பீறிட்டு வருது. அப்பதான் தெரிஞ்சுக்கிறாங்க அது கல் இல்ல தெய்வம் அப்படின்னு. அப்போ தானா வந்த தாந்தோன்றி அம்மன்னு பெயர் சூட்டி அந்த அந்த சுயம்புவா இருந்த அந்த கல்லை வந்து எடுத்துட்டு வந்து அவடத்தையே இருந்த இடத்துலயே நட்டுறாங்க. நெட்டுட்டு அந்த காயத்துக்கு வந்து ரத்தம் பீறிட்டு வந்த அந்த காயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் தலையில வந்து நம்ம இடது கை பக்கம், ஆத்தாவோட இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா தலையில குழி மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து சந்தன பத்து போட்டுட்டு இருந்தாங்க. பத்து போட்டுட்டு தான் இருந்துருக்குறாங்க அந்த காயத்துக்கு.